இரு- அதே மாதிரி
இதுல நீங்களும் ஒரு ஆளுதான், உங்களுக்கு ஒரு கை இருக்கு. ஆ?
இல்லை மேடம், இந்த எ- ம்,
இப்போ ஒரு பொண்ணு அனுப்பிச்சியே சேப்பாக் ஸ்டேடியத்துல இருந்து கேட்ட?
ஆமா, எனக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு அவங்க
அப்ப நீ என்ன வேலை பண்ற? உன் பின்னாடி யார் இருக்காங்க, எத்தனை பேர் இதுக்கு பின்னாடி இருக்காங்கன்னு நீ சொல்லணும்.
ஏன்டா தயங்குற? தைரியமா சொல்றா. சொல்லு, நீ தான் தைரியமான ஆளு.
ஆரம்பிக்கலாங்களா?
அமுகு டுமுகு அமால் டுமால்.
நான் இருக்கோம், நல்லா பார்த்துக்கோம் என் குடும்பத்தை அப்படி சொல்லி வீடு பார்க்க சொன்னது உண்மைதான்.
மறுபக்கம் நெருப்பு, சொர்க்கம் நடுவினிலே.
இரு- அதே மாதிரி
இதுல நீங்களும் ஒரு ஆளுதான், உங்களுக்கு ஒரு கை இருக்கு. ஆ?
இல்லை மேடம். மேடம் உண்மையா இந்த எ- ம்,
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
இப்போ ஒரு பொண்ணு அனுப்பிச்சியே சேப்பாக் ஸ்டேடியத்துல இருந்து, பத்தொன்பது வயசு பொண்ணு.
அதான் மேடம், அந்த பொண்ணு என்கிட்ட வந்து கேட்டுட்டு இருந்துச்சு.
விளக்கு விளக்கு சத்தியமான குடும்ப.
யாருன்னு தெரியல, யாரோ குழந்தைய விட்டு ஏமாத்திட்டு போயிட்டான்னு சொல்லி கேட்டாங்க. அப்புறம் நான் அங்கே சொன்னேன், அவங்க கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னேன், இது மாதிரி இப்போ
என்ன கொடுமை சரவணன்.
பொண்ணு
ஆயிரம் ரூபாய் உனக்கு கேட்டேன்?
ஆமா, எனக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு அவங்க கொடு அப்படின்னு.
அப்ப நீ என்ன வேலை பண்ற?
தலைவர் திமிங்கலம் தானங்கோ
கொடு அப்படின்னு. இவ்வளோ நாள் கிடையாது மேடம். இப்போ நான்
இப்ப இந்த ஒ- ஒ- ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் பண்ண ஆரம்பிச்சேன்.
Too many thoughts on my mind, I can't sleep at night, so I just keep writing. I don't need no help, I don't need opinions, so don't waste my
அந்த அந்த பொம்பளை கே ரொம்ப நாள் கேட்டுட்டு இருந்துச்சு. அந்த ஆள் வந்து சொன்னாங்க, அதனால நான் சொன்னேன்.
இன்னொரு முறை வச்சுக்கிறேன்.
இது எனக்கு வேலை இல்லை, நான் எப்பயாச்சும் இந்த மாதிரி அவங்க சொன்னாங்கன்னா ஹெல்ப் பண்ணுவேன், அவ்வளோதான்.
ஓ, எப்பயாச்சும்.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி ஓய்ந்துரும். ஆ உண்மைங்க.
சோ
இந்த பாருமா, உன் பின்னாடி யார் இருக்காங்க, எத்தனை பேர் இதுக்கு பின்னாடி இருக்காங்கன்னு நீ சொல்லணும்.
ஏன்டா தயங்குற? தைரியமா சொல்றா. சொல்லு, நீ தான் தைரியமான ஆளு, சொல்லு சொல்றா.
தெரியும்.
பொண்ணுங்கெல்லாம் யாரும் கிடையாது. நான் போனப்போ நம்பரு அந்த மாதிரி கேட்டுதான் அவங்கவுங்க அந்தந்த டைமிங் தான் எப்பயாச்சும் ஒரு வாட்டி என்னை கேட்டாங்கன்னா அது மாதிரி தான்.
அந்த
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
கிடையாது, அவங்கவுங்க அந்தந்த டைமிங் தான் எப்பயாச்சும் ஒரு வாட்டி என்னை கேட்டாங்கன்னா அது மாதிரி தான்.
அந்த ரெக்கார்டை கொஞ்சம் போடுங்களேன்.
கரெக்டாக எட்டு மணிலேருந்து எட்டரை வரைக்கும் நாலு செக் செக் செக்னு செகண்ட் செகண்ட்.
மானங்கடலி ஃபர்ஸ்ட் டைம் நான் தான் உன்னை கேட்கலாம் கேட்கலாம் நினச்சேன். நான் சரி அது தப்பா நினச்சி.
ஏன் அப்படி லூசு மாதிரி சிரிச்சுக்கிட்டு இருக்கா? லைட்டா சரி நம்ம கக்க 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 கக்கன்னு இருக்கா?
நைட்டு நான் எப்படி நைட்டு ஃபுல்லாக மூணு அவ்வளோதான். ஏன் சமாளிக்க முடியாதா? நான்லாம் இரு
பொண்ணை பக்கத்துனா பொறுக்கிய பத்து விட்டுருக்காங்க.
உன்ன மாதிரி உன்னை விட பத்தொன்பது வயசு சின்ன பொண்ணு இப்போ போய்க்கிறா பாரு.
இவனுங்கள மாதிரி ஆளுங்க இவனுங்களெல்லாம் பார்த்தாலே
விரட்டி விரட்டி வெளுக்க தோணுது.
சரக்க போட்டு போடும்.
நீ நக்கு இப்படி நக்கு இப்படி நக்கு இப்படி நக்கு பேயில போவான். மூஞ்சி மோரம் கட்டியும் பாரு, மூஞ்சி மோரம் கட்டியும் அறுத்து கிழிச்சு விடுவான். அறுத்தாமா செத்தாப்ப நக்கு. சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.
Bye bye, tata, good bye.